Hello all, happy day from Happy Vibe family. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டியாக கிறிஸ்பியாக ஒரு சேனக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்போவுமே ஒரே மாதிரி சேனக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனக்கிழங்குல நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் அதை சாப்பிட மாட்டாங்க. அது கட் பண்ணும்போது கையில் அரிப்பு ஏற்படும். அப்படி இல்லைன்னா சாப்பிடும்போது தொண்டையிலலாம் நம நமன்னு இருக்கும். நம்ம சொல்கிற மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். கையில் அரிப்பும் இருக்காது, சாப்பிடும்போது தொண்டையிலையும் நம நமன்னு இருக்காது. ஃபஸ்ட்டு சேனக்கிழங்குல நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தோலை எடுத்துகிட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயும் உப்பும் கலந்து கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிழங்கு கட் பண்ண உடனே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் உப்பு சேர்த்திட்டு கட் பண்ண கிழங்கு எல்லாத்தையுமே அதில் சேர்த்திக்கோங்க. கிழங்கு ரொம்ப சன்னமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. மீடியமான சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும் இந்த ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இப்போ எல்லா கிழங்கையும் நம்ம கட் பண்ணி தண்ணியில் சேர்த்தியாச்சு. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் சேனக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை சேர்த்திக்கோங்க. அது கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இது கொஞ்சம் சூடாகட்டும். அதே டைமில் நான் கொஞ்சம் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சமாக எடுத்து அந்த தண்ணியும் நான் இந்த தண்ணி கூட சேர்த்திக்கிறேன். புளியை நம்ம அப்படியே டைரெக்டாகவும் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா கரைச்சும் சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி நல்லாவே சூடாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சேனக்கிழங்கை இதில் சேர்த்திக்கலாம். கிழங்கு எப்போவுமே வந்து முக்கால் பாகத்துக்கு தான் வேகணும். ரொம்ப வேக விட்டால் அது உடஞ்சிரும், குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால ஒரு கத்தி வச்சு பாருங்கள், அது நல்லா வெந்துருச்சான்ட்டு. ஒரு முக்கால் பாதத்துக்கு வெந்தாலே போதும். இந்த தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடித்து எடுத்துடணும். இந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்க போகிறேன். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன், சீரகம், சோம்பு, குருமிளகு வறுத்து அரைச்சி வச்ச பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். அப்புறம் லெமன் அரைப்பழம் சேர்த்திக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் அதுவும் கூடி சேர்த்திக்கோங்க, கலர் நல்லா கொடுக்கும். அடுத்தது அரை ஸ்பூன் கரம் மசாலா. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கிழங்கு வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்திக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்தி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு இது நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது நம்ம வேக வச்சிருக்கிற கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்படி பெரட்டும் போது பார்த்து பெரட்டுங்க, ஏன்னா அது வேக வச்ச கிழங்கு ரொம்ப ஹார்டாக ப்ரெஷர் கொடுத்து நம்ம பெரட்டும் போது உடையும். அதனால பார்த்து பொறுமையாக மசாலா எல்லாமே எல்லாத்துக்கூடியும் படுற மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்தி ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாமே மசாலா எல்லாமே கிழங்கு கூட நல்லா ஊறி இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது தான் நமக்கு டேஸ்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மசாலா எல்லாமே உள்ள கிழங்கு கூட இறங்கி நமக்கு ஃப்ரை சூப்பராக கிடைக்கும். இந்த ஃப்ரை நம்ம ஈவினிங் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், குழம்பு சாதம், ரச சாதம் இப்படி எப்படி சாப்பிட்றதுக்குமே இது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் இந்த ஃப்ரை. இப்போ ஃப்ரையிங் பேன் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்திக்கிட்டு அந்த எண்ணெய் சூடாகும் போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சேனக்கிழங்க எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்க வெஜிடபிள்ஸ்னாலே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அதை சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்பவுமே போரிங்காக ஒரே மாதிரி டிஷ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் சரி எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கிற சில வீடியோட லிங்க்ஸை நாங்கள் கொடுக்குறோம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறையா இருக்குங்க. செக் பண்ணாதவங்க கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். நம்ம சேனக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.